நம்மளோட எல்லா வாத்தும் பொரிச்சு முடிச்சிருச்சு, 7-8 குஞ்சு. ஓகேங்களா? நம்ம இன்குபேட்டரில் வாத்து குஞ்சும் பொரிச்சு ரிசல்ட் பார்த்தாச்சு.
விவசாயம் செய்யும் தெய்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நிறைய நண்பர்கள் நம்ம அடை வச்சு அதிகப்படியான கோழி குஞ்சுகளை பொறிக்க வைக்கிறதுன்னு எப்படின்னு வீடியோ பதிவு கேட்டிருந்தீங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவை நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. என்னோடய வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி வெறும் 2 குஞ்சு 3 குஞ்சு பொரிச்சுன்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோழி குஞ்சுகள் பொறிக்குதுன்னு என்கிட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க. கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிச்சிருந்தீங்க. நான் அந்த வீடியோ பதிவில் அடை வைக்கிறதுக்கான ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ முடிஞ்ச உடனே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ இந்த வீடியோ பதிவு எதுக்காக கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழியில் அடை வைக்கிறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அது மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டரில் அடை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விதிமுறைகள்லாம் இருக்குது. நம்ம இந்த இன்குபேட்டரில் அடை வைக்கும்போது ஒரு சில முக்கியமான விதிகளை பின்பற்றினா மட்டும்தான் நம்மளால் அதிகப்படியான கோழி குஞ்சுகளை பெற முடியும். நிறைய நண்பர்கள் இன்குபேட்டரில் அடை வைக்கிறத பற்றி ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்குபேட்டர் அடை வைக்கிறதுக்கான ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் அந்த வீடியோ பதிவில் சொல்லுவோம். நீங்கள் நடுவில் ஸ்கிப் பண்ணாலும் அந்த ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் உங்களுக்கு புரியாமல் போகலாம். நீங்கள் செய்கிற ஒரு சில சின்ன சின்ன தப்பு தான் நம்ம குஞ்சு பொரிப்பு திறன் மிக குறைவாக இருக்கிறதுக்கு காரணம். இன்குபேட்டரில் அனுபவம் வாய்ந்த நம்ம நண்பர் தான் உங்களுக்கு எப்படி அடை வைக்கிறதுன்னு சொல்ல போகிறாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் தெரிஞ்சவர் தான். ஸோ நீங்களே வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அறந்தாங்கி பிரபு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்குபேட்டரில் எப்படி அடை வைக்கிறது அப்படிங்கிற மெத்தடை பார்க்க போகிறோம். ஏன்னா நான் இன்குபேட்டர் அனுப்பிச்சிட்டு ஒவ்வொரு ஆளுக்காக இதை தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் வராது. நீங்களே உங்கள் இன்குபேட்டரில் முட்டையை நீங்களே சொந்தமாக அடை வச்சுக்கலாம். சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணுங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்குபேட்டரு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் வந்து இது மாதிரி எம்டி பாக்ஸில் தான் உங்களுக்கு வரும். பாக்ஸில் ஃபஸ்ட்டு சைடில் வந்து உங்களுக்கு அனுப்புகிற பாக்ஸில் நான் புள்ளி வச்சுருப்பேன். ஒரு சைடுக்கு 9 புள்ளி பக்கம் வச்சுருப்பேன். அங்கே பூரா வந்து நீங்கள் ஓட்டை போடணும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், ஓட்டை தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டுக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்னா, இதுதான் நம்ம இன்குபேட்டரு. ஃபஸ்ட்டு வந்து உள்ளார வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மணல் கொட்டணும். மணல் கொட்டியாச்சு. இதை ஃபஸ்ட்டு நல்லா எல்லா சைடும் கிண்டி விடணும் நல்லா. மணல் பரப்பி வச்சிட்டிங்களா? இப்போ அடுத்து அது மேலே ஒரு நைஸ் துணியை விரித்து அந்த மணலை மூடிக்கிடணும். இந்த துணி எதுக்காக போடுறோம்னா, குஞ்சு பொரிக்கிறப்ப குஞ்சு கண்ணுக்குள்ளே வந்து மண் போயிடும். சரிங்களா? அதை தடுக்கிறதுக்கு தான் அந்த மண்ணை இது துணி விரிக்கிறோம்.
இப்போ துணியை விரிச்சாச்சு. துணி விரித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தண்ணி வைக்கணும். தண்ணி எங்கே வைக்கணுங்கிறது நிறையா பேருக்கு டவுட்டு, சரிங்களா? இதில் பாருங்கள், இந்த ஒரு சென்சார் தொங்குதா, இந்த சென்சார் உள்பக்கம் எங்கே தொங்குதோ அந்த சைடு தண்ணி வைக்கக்கூடாது. மற்ற எங்கேனாலும் தண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு இதுக்கு இப்போ மூடுறப்ப பாருங்கள், அங்கே இருக்குது சென்சார். ஸோ அந்த பக்கம் தண்ணி வைக்கக்கூடாது, வேறு எந்த மூலையில் வேணாலும் நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நான் தண்ணி எங்கே வைப்பேன்னா இங்கே வைப்பேன், சென்டரில் இந்த ஓரத்தில் வைப்பேன், சரிங்களா? இல்லை நீங்கள் இந்த கார்னரில் வைக்கலாம், இந்த கார்னரில் வைக்கலாம், இல்லை இங்கே உள்ள கார்னர் கூட வைக்கலாம். ஆனால் இந்த கார்னரில் வைக்கக்கூடாது, ஏன்னா இங்கே தான் சென்சார் தொங்குது, அதனால் அந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ தண்ணி வச்சிட்டோம். இப்போ முட்டையை அடுக்குவோம். நான் ஆல்ரெடி முட்டையை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், மார்க் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த முட்டை இவ்வளோ முட்டை இருக்குது. இதை இப்போ அடை வைக்கிறதை எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி முட்டைங்களை நீங்கள் வரிசையாக அடுக்கணும், சரிங்களா? எல்லா முட்டையும் அடுக்கி வச்சுருங்க. இந்த ரெண்டு மார்க்கிங் எதுக்கு பண்ணுறதுன்னா முட்டையை திருப்பி வைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், தெரியும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறது. இங்கே ஒரு முட்டை வைக்கலாம். முட்டை வச்சாச்சுங்களா? இப்போ இந்த கேப்பு கிடக்கா, இங்கே வந்து கொஞ்சம் பெருவடை முட்டைங்க இருக்குது. இந்த முட்டைங்களாம் இதில் அடுக்கும். எதுக்காக இப்படி மாற்றி வைக்கிறேன் பாருங்கள். அந்த சைடு அதெல்லாம் சிறுவிடை முட்டைங்க, அதனால் அங்கிட்டு வந்து ப்ளஸ் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பெருவிடை முட்டைங்க, அதனால் வந்து இந்த மைனஸ் கூட வந்து மேல் பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு முட்டையை திருப்புறப்போ சப்போஸ் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, இது சிறுவிடை பெருவிடை முட்டைங்க டிஃப்ரென்ஸ்க்காக நான் அப்படி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இது மாதிரி வேறு வேறு முட்டை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வேறு வேறு மாதிரி மாற்றி வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் ரொட்டேட் பண்ணுறப்ப ஆப்போசிட் ஆப்போசிட்டாக மாறிக்கிடும். வச்சாச்சு, இன்னும் ஒரு முட்டை தான் இருக்குது, சரிங்களா? இந்த வச்சிட்டோம், இப்போ வச்சாச்சு. ஓகே பிரதர், இப்போ நம்ம லோட் பண்ணியாச்சு. இதுதான் ப்ரொசீஜர், இப்படி தான் முட்டை அடை வைக்கணும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், அடுத்து எல்லா வேலையும் முட்டையை வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு பிளக்கு கொடுத்துருப்போம், அதை ரெண்டையும் எடுத்து கரண்டில் போட்டு ஆன் பண்ணிங்கன்னா இன்குபேட்டர் ஆன் ஆகிடும், சரிங்களா? இந்த ரன் ஆகுது பாருங்கள். இப்போது இது மாதிரி தான் வைக்கணும். இதை நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்குபேட்டர் ரன் ஆகும், சரிங்களா? உங்களோட முட்டைங்க வந்து அடையில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இது என் பாக்ஸ் ஓட்டை, அதனால் உங்கள்கிட்ட காட்டுறேன், சரிங்களா? ஃபேன் ஓடுது, முட்டை தெரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைம் முட்டையை திருப்புற மாதிரி வரும். சரிங்களா? அது எப்படி திருப்புறதுன்னா, இப்போ இந்த மேல் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கீழ்ப்பக்கம், இப்படி கீழ்ப்பக்கம் இவ்வளோதான். இப்படி தான் முட்டையை திருப்பணும். சரிங்களா? இப்படியே திருப்பிக்கிட்டே வரணும். 18 நாளைக்கு கோழி முட்டைனா 18 நாளைக்கு திருப்பணும். 18 நாள் வரைக்கும் இந்த ஒரு கப்பில் தண்ணி இருந்தால் போதும். இந்த ஒரு கப்பு தண்ணி வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைய குறைய நீங்கள் டாப்அப் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? 18 நாள் கழித்து என்ன பண்ணுறீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இன்னொரு கப்பு தண்ணி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து இன்னொரு கார்னரில், இங்கே ஒரு கார்னரில், இந்த மாதிரி ஒரு கார்னரில் வச்சிட்டிங்கன்னா, இந்த வச்சிட்டோமா, இப்படி ஒரு கார்னரில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு கார்னர் அதில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த பாக்ஸுக்கு தேவையான ஹியூமிடிட்டி கிடச்சிரும். உங்களுக்கு வந்து குஞ்சு பொரிக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் குஞ்சு பொரிச்சு வரும். சரிங்களா? குஞ்சு பொரிக்கிற அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இது வந்து இந்த பச்சை வலை. சரிங்களா? எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த வலையை என்ன பண்ணீங்கன்னா கட் பண்ணி இந்த தண்ணி மேலே இப்படி வச்சிடணும். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா குஞ்சு பொரிச்சு அது அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகும்போது இந்த இதுக்குள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போயிடாது. நிறைய பேருக்கு குஞ்சு விழுந்து செத்து போயிடுது தண்ணிக்குள்ளே. இது வச்சிட்டிங்கன்னா அந்த வலை மேலே ஏறிக்கிடும். இது நல்லா வெயிட்டு தாங்கும். அதனால் அந்த வலைக்குள்ளே நின்றுட்டு குதிச்சு வெளியில் வந்துடும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான். மற்றபடி இங்கே வந்து ஃபேனு லைட்டு வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி தான் ஆன் ஆகும். நாங்கள் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கண்ட்ரோலர் செட் பண்ணியிருப்போம். இதில் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகிற மாதிரி இங்கே நாங்கள் செட் பண்ணியிருப்போம். இது வேலை அது பார்த்துக்கிடும். சரிங்களா? அங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. பார்த்துக்கோங்க. எந்த டவுட்டுனாலும் கேட்டுக்கோங்க. இதுதான் அடை வைக்கிற மெத்தடு. சரிங்களா? இது குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் எப்படி அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், வாத்து முட்டை அடை வச்சுருக்கேன் சாம்பிளுக்காக அப்படின்ட்டு. அடை வச்சு இன்றைக்கி 28வது நாள். சரிங்களா? நான் ஒரு 20 முட்டை பக்கம் வச்சுருந்தேன். அதில் என்னென்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 முட்டை கரு கூடவே இல்லை. அது என்னோட முட்டையும் கிடையாது, எங்கள் ரிலேஷன் ஒரு ஆள் கொடுத்துருந்தாங்க பொறிக்க வச்சு தான்ட்டு. அவங்க வந்து முட்டையை சும்மா நார்மல் டெம்பரேச்சர் வெளியில தான் வச்சுருந்தாங்க, அரிசியில் போட்டு. சரிங்களா? 12 முட்டை வச்சுருந்தாங்க. சாரி, 12 முட்டை கரு கூடவே இல்லை. 20 முட்டையில் மீதி 8 முட்டை தான் கரு கூடி இருந்துச்சு. கரு கூடின 8 முட்டை இன்றைக்கி பொரிக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள், வாத்து குஞ்சு. ஃபஸ்ட் டைம் என்னோட பண்ணையில் வாத்து குஞ்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய வாத்துன்னு நினைக்கிறேன். குஞ்சுங்கெல்லாம் பெரிய குஞ்சியாகவே இருக்குது. இந்த பாருங்கள், கண்ணு முன்னாடியே பொரிச்சு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
8 முட்டையுமே கருக்கூடி இருந்துச்சு, 8ம் பொரிக்குது. இந்த உடச்சிருக்கு, இந்த வந்துக்கிட்டு இருக்கு, இந்த உடச்சிருக்கு பாருங்க. இது இந்த தெரிச்சிருக்கு, தெரியுங்களா? இது இந்த தெரிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ வாத்து குஞ்சும் நம்ம இன்குபேட்டரில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பொறிக்க வச்சு நான் ரிசல்ட் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, சார் வாத்து குஞ்சு பொரிக்குமா அப்படின்ட்டு. நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். என்னோடய பண்ணையில் ஃபஸ்ட் டைம் வாத்து முட்டை பொரிக்குது. கரு கொடுன 8 முட்டையும் இன்னைக்கு குஞ்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இதுக்கு மேலே டவுட்டு வராதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம்னா வந்து நான் வான்கோழி முட்டையும் காடை முட்டையும் நான் வச்சு பண்ணல. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் பார்த்துருக்காங்க. எனக்கு காடை முட்டை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நானே காடை முட்டையில் ரிசல்ட் பார்த்து உங்களுக்கு சொல்லுவேன். இப்போதைக்கு வாத்து முட்டை கோழி முட்டையில் நம்மளுக்கு ரிசல்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி நண்பர்களே. பார்த்தீங்களா, நம்மளோட எல்லா வாத்தும் பொரிச்சு முடிச்சிருச்சு. 7 8 குஞ்சு. இந்த ஒரு குஞ்சு மட்டும் இருக்குன்னா பொரிக்காமல் இருக்குது. இந்த உடச்ச அப்படியே இருக்குது, தெரிச்சு அப்படியே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகா பெரிய வாத்துன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய குஞ்சியாக இருக்குது. அச்சோ. ஓகேங்களா, நம்ம எங்கள் பேட்டரில் வாத்து குஞ்சும் பொரிச்சு ரிசல்ட் பார்த்தாச்சு பிரதர்.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நண்பரை கால் பண்ணி கேட்கலாம். அதாவது உங்களுக்கு இன்குபேட்டர் சம்மந்தப்பட்ட A to Z எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நண்பரை கால் பண்ணி கேட்கலாம். அது மாதிரி உங்களுக்கு இன்குபேட்டர் தேவைப்பட்டோம்னாலும் நீங்கள் நண்பரை கால் பண்ணி கேட்கலாம். அவருடைய நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போன்ற அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுகளை நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.